நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. ஒரு வேலைக்கு போவார் சார், 6 மாதம் கூட நிலைக்க மாட்டார். அந்த 6 மாசத்துல 5 கம்பெனிக்கு போயிட்டு வந்து வேலைக்கு போயிட்டு நின்றுட்டு இருப்பார். 5 இடத்துக்கு போயிட்டு வேலைக்கு போவார், ஒரு வேலையும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நின்றுடுவார். இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சார். நிறைய பேருக்கு அந்த எண்ணமே தோணாது. காரணம் கேட்டால் அவங்க உழைக்க ரெடி, ஆனால் அவங்களுக்கு வேலைக்கு போனாக்கா அந்த இடம் அந்த சுச்சுவேஷனே அவங்களுக்கு பிடிக்காது. ஏதோ ஒரு மனக்குறையினால அவங்க நின்றுவாங்க, இல்லை அவங்களே அனுப்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அபூர்வமான மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால் ஜாதக அமைப்பு தான் சார். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவாங்க, சர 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 சரன்னு மிக உயர்ந்த நிலைக்கு போயிட்டு உட்காந்துடுவாங்க. அவர்கள் வாங்கி வந்த வரம் சார். இவர்கள் வாங்கி வந்த வரம் எந்த வேலைக்கு சென்றாலும் அவர்களுக்கு ஒரு திருப்தியே இல்லாமல், எந்த வேலையும் பிடிக்காமல் ஒரு பிஸ்னஸே பண்ணாருன்னு வைங்க, ஒரு வியாபாரத்திலே போய் இவங்க இறங்கினா கூட இவங்களுக்கு அந்த வியாபாரத்திலையும் ஒரு உன்னதமான ஒரு அந்த முயற்சி என்பதே இல்லாமல் ஏனோ தானோ என்று செய்து அந்த வியாபாரத்தையும் வந்து கெடுத்து கொண்டு வந்துருவாங்க சார். இவர்களுக்கு அந்த பிராப்தம் இல்லைன்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னாக்கா ஜாதகத்தினுடைய கட்டம் தான் சார் நிர்ணயம் செய்யறது. இதுல என்ன காரணம்னு பாருங்க சார். உத்தியோகம் என்பது புருஷ லட்சணம் சொல்றோம் இல்லையா? அப்ப அது போல இது வந்து எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய உயரத்தில் வச்சு அனைவருமே சம்பாதித்து விடுகிறார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கேள்விக்குறி தான். எத்தனையோ பேர் வந்து வேலைக்கு சென்று சில திருப்தி இல்லை என்று சொல்லிட்டு அந்த வேலையை விட்டு வந்து வீட்டில் உட்கார்றவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. வேலைக்கு சென்றாலும் அவர்களுக்கு திருப்தி இருக்காது, வியாபாரத்தில் இருந்தாலும் திருப்தி இருக்காது. எதுவுமே அவர்களுக்கு எந்த வேலையுமே வந்து அவர்களுக்கு ஒரு மன போராட்டமாகவே இருக்கும் சார். அவர்களுக்கு அந்த ஒரு ஈடுபாடே இருக்காது. அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த ஆர்வமே தூண்டி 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 விடவே விடாது. அவர்களுக்கு தூண்டி விடக்கூடிய சக்திகள் அவர்களுக்கு கம்மி சார். அப்போ தூண்டி விடலை, இன்னொன்று அவர்களுக்கு ஆர்வம் இல்லை, இன்னொன்று அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய எண்ணமே தூண்டி விடலை, அவர்களுக்கு அந்த எண்ணமே வரல. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு வைங்க சார், ஒரு ஜாதக கட்டம் தான் சார். அந்த ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும் என்று பல வீடியோக்களை சொல்லுகிறேன். இந்த லக்னாதிபதி பலம் இழந்திருந்த தன்னம்பிக்கை இருக்கா சார் அவர்களுக்கு? அவர்களுக்கு மேல அவர்களுக்கு தன்னம்பிக்கை இருக்காது. லக்னாதிபதி நன்றாக இருந்தால்தான் தன்னம்பிக்கையோடு போராடி வெற்றி பெறக்கூடிய ஜாதகம் சார். லக்னாதிபதி நன்றாக இல்லை என்றால் இவர்களுக்கு அந்த முயற்சி, அந்த ஒரு தன்னம்பிக்கை, அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த ஆர்வம் என்பது இருக்காது சார். இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அது மாதிரி பார்த்துருப்பீங்க. லக்னாதிபதி பாதிக்கப்பட்டால் தன்னம்பிக்கை குறைந்து போகும் சார். சார், லக்னாதிபதி வலிமையை பொறுத்து தான் இவர்களுக்கு சோப்பு சீப்பு வரலாறு. லக்னாதிபதியின் பலத்தை பொறுத்து தான் இவர்களுக்கு என்ன கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எப்போது கிடைக்கும், என்ன நீளம் என்ன அகலம் என்பதை நிர்ணயிக்கப்படுகிறது சார். அப்ப லக்னாதிபதி தான் பலம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதியின் பலத்தை பொறுத்து தான் உங்களுக்கு சோப்பு சீப்பு வரலாறு.
லக்னாதிபதி எந்த விதத்திலும் பாதிப்பு அடையவே கூடாது சார். சார், ஒரு லக்னாதிபதி நன்றாக இருந்தால்தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு, சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும் சார். அப்ப லக்னாதிபதி நன்றாக பலம் பெற்று இருந்தால்தான் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நிறைந்த வாழ்க்கை, குறைவில்லாத வாழ்க்கை அமைத்து கொடுக்கும் என்பது லக்னாதிபதியை பொறுத்து தான் உங்களுடைய யோகமே பலிக்கும். லக்னாதிபதி பலம் இழந்து விட்டால் இவர்களுக்கு தன்னம்பிக்கையே குறைந்து போகும் சார். உங்கள் பலத்தை மட்டும் நீங்க தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் பலவீனத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதக கட்டத்துல சில ஜோதிடர்கள்ட்ட போய் கேட்க சொல்லி என்னுடைய பலம் என்ன, என்னுடைய பலவீனம் என்னன்றதை தெரிந்து கொண்டு நீங்கள் இந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் சார். காசு வந்தால் மாசு வரும் என்பது போலத்தான் லக்னாதிபதி நன்றாக இருந்தால்தான் மாசாக வாழ முடியும் சார். லக்னாதிபதி என்பது மிக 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 முக்கிய. ஒரு ஜாதக கட்டத்துல தலை, மூளை, லக்னாதிபதி நன்றாக இருந்தால்தான் உங்கள் செயல்கள் நன்றாக இருக்கும். லக்னாதிபதி நன்றாக இருந்தால்தான் உங்கள் எண்ணங்கள் நன்றாக இருக்கும். லக்னாதிபதி நன்றாக இருந்தால்தான் உங்கள் தன்னம்பிக்கை வந்து தூண்டி தூண்டி விடும் சார். லக்னாதிபதி மிக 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 முக்கியம் ஒரு ஜாதக கட்டத்தில். இவருக்கு எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் எந்த ஜாதகருடைய எந்த மனிதனுடைய ஜாதகத்திலும் லக்னாதிபதி மிக மிக முக்கியம். இவரே பலவீனமாகிவிட்டால் மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்ற எண்ணத்தை சிதைத்து சின்னபின்னமாக்கிடும். லக்னாதிபதி பலம் இழந்து விட்டாலே எண்ணத்தை சிதைத்திடும் சார், சின்னாபின்னமாக்கிடும் சார் வாழ்க்கையே. எனவே தான் நிறைய தடவை எல்லா வீடியோக்களையும் நான் சொல்வேன், லக்னாதிபதி மிக மிக முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுவதற்கு காரணம் லக்னாதிபதி நன்றாக இருந்தால்தான் இவர்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும். தன்னம்பிக்கை இருந்தால்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்ற ஒரு எண்ணங்களை துளிர்விடும் சார் இவர்களுக்கு. ஆனால் தான் லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கல்வி ஸ்தானம், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானம், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம், தனஸ்தானம், பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார் இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடம் நன்றாக அமர்ந்தால்தான் உங்களுக்கு எந்த வழிகளில் நீங்கள் பணத்தை சம்பாதிப்பீர்கள், உங்கள் பேச்சு மூலமாக சம்பாதிப்பீர்களா, சிறப்பான பண வரவுகள் உண்டா என்பதை சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் சார் இரண்டாம் இடம். அப்ப இரண்டாம் இடம் வந்து கல்வி ஸ்தானம் சொல்லலாம், குடும்பஸ்தானம் சொல்லலாம். அந்த இரண்டாம் இடம் கெட்டு போயிருந்தால் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானம், பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பலவீனமாக இருக்கவே கூடாது. அதாவது இரண்டாம் இடம் பகை நீச்சம் பெற்று எந்த விதத்திலும் அமர்ந்து இருக்கவே கூடாது சார். இரண்டாம் இடம் பாதிக்கப்படவே கூடாது. அப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் சுபகிரக பார்வை கண்டிப்பாக இருக்க வேண்டும். இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டால் தன வரவுகளை கண்டிப்பாக கெடுத்து குட்டிச்சவராக்கும் சார். இரண்டாம் இடத்தில் பாவகிரக பார்வையோ பாவகிரக சேர்க்கையோ அல்லது இரண்டாம் அதிபதி பகை ஸ்தானத்திலோ நீச்சம் பெற்று இருந்தால் அந்த தனம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தையே குறைத்து விடும் சார்.
ஏதோ ஒரு வேலைக்கு போனீங்க வந்தீங்கன்னு தான் இருப்பீங்களே தவிர சில காலம் சில மாதம் சில வேலையில் இருப்பார், சில காலம் வந்து பாதியிலேயே வந்துடுவார். இப்படி தான் இருக்கும் அவருடைய வேலையை விட்டு விலகிடுவார் சார். இவர் சில காலத்தில் இவர்களுக்கு பணத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் இரண்டாம் இடம். கல்வியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இரண்டாம் இடம். ஆரம்ப கல்வியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி எந்த விதத்திலும் கெட்டு போய் இருக்கவே கூடாது, நீச்சம் பகை ஆகக்கூடாது. ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ நட்பு பெற்றோ அட்லீஸ்ட் சமம் என்ற நிலையிலேயாவது இருக்கணும் சார். சமம் என்பதற்கு கீழே போகவே கூடாது. பகை பெற்றோ நீச்சம் பெற்றோ அஸ்தமனமாகி இருக்கவே கூடாது. அந்த இரண்டாம் இடம் தான் தனத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். குடும்பத்தை நல்ல விதமாக நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஸ்தானம் தான் சார் இரண்டாம் இடம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதி கெடக்கூடாதுன்னு சொன்னா, அதற்கடுத்து இரண்டாம் இடமும் கெடவே கூடாதுன்னு சொன்னா, அதற்கடுத்து பாருங்க மூன்றாம் இடம் மிக மிக முக்கியமான இடம் சார். லக்னாதிபதி கெட்டு போயிருந்தா தன்னம்பிக்கை இழந்து விடுவீர்கள். இரண்டாம் இடம் கெட்டு போனா கல்வியை கெடுப்பாரு, வாக்கை கெடுப்பாரு, வாக்கு மூலமா பிரச்சனை ஏற்படுத்தி கொள்வார், தனத்தை கெடுப்பார், பண வரவுகளை கெடுக்கக்கூடிய ஸ்தானம் இரண்டாம் இடம். தன வரவுகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இரண்டாம் இடம் நன்றாக அமர்ந்திருந்தால் சொன்னீங்களா? அப்ப லக்னாதிபதி நன்றாக இருக்கணும், இரண்டாம் அதிபதியும் நன்றாக இருக்கணும். அதற்கடுத்து மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து மூன்றாம் வீடு, லக்னத்திலிருந்து மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீர தீர ஜெய பராக்கிரம ஜெயஸ்தானம் சார். வீர தீர வெற்றி ஸ்தானம், அது ஒரு விக்ரம ஸ்தானம், அது ஒரு வெற்றி ஸ்தானம், பல தொடர்புகளை சொல்லக்கூடிய ஸ்தானம் மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடம் ஒரு வெற்றி ஜெயஸ்தானம். இந்த ஜெயஸ்தானம் தொடர் முயற்சி மூலமாக இந்த ஜாதகருக்கு வெற்றியை கொடுக்குமா, அல்லது முயற்சி செய்வாரா, செய்யவே மாட்டாரா, இல்ல முயற்சியை பாதியிலேயே விட்டு விடுவாரா, அல்லது முயற்சி தொடர் முயற்சியால் மிகப்பெரிய வெற்றியை தொட்டு பார்ப்பாரான்றது சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் சார் மூன்றாம் இடம். ஒரு வேலையை எடுத்து செய்தார் என்றால் அந்த வேலையை முடிக்காமல் விட மாட்டார் என்பவர் நிறைய பேருக்கு தெரியும். ஒரு சிலர் இந்த வேலையை தொட்டாக்கா தொட்டக்குறை விட்ட குறையா போயிடுவாங்க. அப்போ மூன்றாம் இடம் எடுத்து எவ்வளவு பலம் வாய்ந்தது பாருங்க. ஒரு மூன்றாம் இடம் நன்றாக இருந்தால் தான் சார் யோகமே செயல்படும். உங்களுக்கு முயற்சியே இல்லைன்னா எப்படி சார் கிடைக்கும் யோகம்? முயற்சி செய்தால் தான் வெற்றி கிடைக்கும். லக்னாதிபதி நன்றாக இருந்தால் உங்களுக்கு கெட்ட தசா காலமே வந்ததுன்னா கூட அதை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருவார் சார், ஜெயிச்சிடலாம் பார்த்துடலான்ட்டு. அப்போ லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாலோ மூன்றாம் வீடு கெட்டு போயிருந்தாலோ உங்களுக்கு அந்த முயற்சி ஸ்தானமும் லக்னாதிபதி தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் எந்த விதத்திலும் கெடவே கூடாது சார். அதாவது ஒரு சிலர்லாம் பார்த்து எவ்வளவு அடித்தாலும் தாங்குறாண்டான்றாங்க பாருங்க. அதற்கு காரணம் என்ன? லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால் உங்களுக்கு கெடுதியான தசா காலம்லாம் வந்தால் தாங்கி கொண்டு அடுத்த தசாக்களில் மொத்தத்தை வென்று மிகப்பெரிய உச்சத்தில் அடைவீங்க சார். அதனால தான் லக்னாதிபதியும் மூன்றாம் வீட்டதிபதி இரண்டாம் வீட்டதிபதி மூன்றாம் இடத்திற்கு ஒரு கம்யூனிகேஷன், ஒரு மூன்றாம் இடத்து ஒரு முயற்சி சாணம், அது கெட்டு போயிருந்தா முயற்சி என்பதே இருக்காது சார். முயற்சி செய்யவே மாட்டார். பார்த்துக்கலாம், இன்னைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தள்ளி போடக்கூடிய எண்ணங்களை தூண்டி தூண்டி விட்டுரும் சார் அந்த மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தா. எனவே தான் நேயர்களே நான் சொல்வது என்ன என்றால், ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு மனிதன் சம்பாதிக்க வேண்டும், மிகப்பெரிய யோகத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த லக்னாதிபதி, அதற்கடுத்து இரண்டாம் வீட்டதிபதி, அதற்கடுத்து மூன்றாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி, விக்ரம ஸ்தானாதிபதி, அப்ப இந்த மூன்று வீடுகளும் நன்றாக அமர்ந்திருக்கணும் சார். கெட்டு போய் இருக்கவே கூடாது. இப்படி கெட்டு போயிருந்தால் இவர்களுக்கு சம்பாதிக்க வேண்டும் என்பது ஒரு கேள்விக்குறிதான். லக்னாதிபதி கெட்டு போயிடுச்சு, இரண்டாம் வீட்டதிபதி கெட்டு போயிடுச்சு, மூன்றாம் வீட்டதிபதி கெட்டு போயிடுச்சுன்னா இவர் வந்து வாழ்க்கையில மற்றவர்களை நம்பிதான் சார் வாழ்க்கையை நடத்துவார். இப்படிப்பட்ட பிள்ளைகளோ இப்படிப்பட்ட உறவினர்களோ உங்களுக்கு இருக்கிறாங்கன்னு வைங்க. இந்த ஜாதக அமைப்புப்படி நான் சொல்லும் இந்த விதிப்படி லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டாரு, இரண்டாம் வீட்டதிபதியும் கெட்டு போயிட்டாரு, மூன்றாம் வீட்டதிபதியும் கெட்டு போயிட்டாருன்னு இருக்குன்னு வைங்க உங்களுடைய பிள்ளைகள் ஜாதகத்துல. இவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன தெரியுங்களா பண்ணணும்? இவர்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தணும். நீங்க இவர் சம்பாதிக்கிறாரு இல்லையா, ஒரு வாடகை வருமானத்தையாவது செய்து கொடுத்து விட வேண்டும் சார் இவர்களுக்கு. அப்படி செய்து கொடுத்து விட்டீர்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதை அழிக்கவே கூடாது அந்த வருமானத்தை. அப்படிப்பட்ட வருமானத்தை, நிலையான வருமானத்தை கொடுத்து விட்டீர்கள் என்றால் இவர்கள் வந்து மிகப்பெரிய வாழ்க்கையை தள்ளிடுவாங்க சார். உங்க காலத்துக்கு பிறகு இவர்கள் வாழ்க்கையை தள்ளி அவருடைய பிள்ளைகள் ஒரு காலத்துக்கு பிறகு அவங்க வந்து பார்த்துப்பாங்க. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு ஒருத்தருக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக நிலையான வருமானத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்து விட வேண்டும். இல்லை என்றால் உங்கள் காலத்துக்கு பிறகு உங்கள் பிள்ளைகள் மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கையை, மற்றவர்கள் இழிவுபடுத்தக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து விடுவார்கள் சார். எனவே தான் உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய உறவினர்களோ உங்களுடைய பிள்ளைகளோ யாருக்காவது லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலோ, இரண்டாம் வீட்டதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலோ, மூன்றாம் வீட்டதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலோ இவர்கள் சம்பாத்தியம் என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் சார் இருக்கும். சம்பாத்தியத்தை இவர்கள் வந்து இந்த ஜாதகர் வந்து சம்பாதிக்கவே முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார். இவர்களுக்கு அந்த ஆர்வமே தூண்டி விடாது, முயற்சி என்பதே இருக்காது. அதனால் தான் நேயர்களே உங்க ஜாதக கட்டத்துல லக்னாதிபதி நன்றாக இருக்கிறாரா, இரண்டாம் வீட்டதிபதி நன்றாக இருக்கிறாரா, மூன்றாம் வீட்டதிபதி நன்றாக இருக்கிறாரா பாருங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க. இப்போ ஒரு மீன லக்னம் எடுத்துங்க. மீன லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் சனி நீச்சம் பெற்று இருக்காருன்னு வைங்க. அந்த இரண்டாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி போயிட்டு மீன ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில நீச்சம் பெற்றுட்டார். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா தனக்காரகன் அவுட்டா, மூன்றாம் வீட்டதிபதியும் போயிட்டு ஏழாம் வீட்டுல நீச்சம் ஆயிட்டாருன்னு வைங்க, அதுவும் அவுட்டா. அதற்கடுத்து பாருங்க, அந்த மீன ராசியினுடைய மீன லக்னத்தினுடைய அதிபதி குரு 11ஆம் வீட்டில் நீச்சம் பெற்று விட்டார். அப்ப இந்த ஜாதகர் எப்படி சார் ஜெயிப்பாரு? முயற்சி என்பதே இருக்காது, தன்னம்பிக்கை இருக்காது, கல்வி என்பதே வந்து இவர்களுக்கு ஒரு கேள்விக்குறி தான்.
அதற்கடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. உதாரண ஜாதகம் கடக லக்னம் எடுத்துங்க. கடக லக்னாதிபதி, கடக லக்னத்தினுடைய அதிபதி யாரு? சந்திரன் போயிட்டு விருச்சிகத்துல நீச்சமாயிட்டார். அப்ப லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரா? அதற்கடுத்து இரண்டாம் வீட்டுல ஏதோ பாவகிரக சேர்க்கை இருக்குன்னு வைங்க. ராகு செவ்வாய் சனி அமர்ந்துட்டாருன்னா சூரியன் போயிட்டு நீச்சமாயிட்டார் அப்படின்னு வைங்க. இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிப்பதே முடியாது சார். அதற்கடுத்து பாருங்க, மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் கன்னி ராசி இல்லையா? லக்னத்திற்கு, கடக லக்னத்திற்கு மூன்றாம் வீடு கன்னி ராசியா வரும். அந்த கன்னி ராசி முயற்சி விக்ரமஸ்தானம் சொல்லுவோம். வீர தீர பராக்கிரமஸ்தானம் மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி மீன ராசியில போயிட்டு புதன் நீச்சமாயிட்டாருன்னு வைங்க. இவர்கள் எல்லாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இவர்களுக்கு பலிக்கா சார். முயற்சி செய்ய மாட்டார். இவர்களுக்கு அந்த முயற்சி என்பதே வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கும். இவர்கள் லக்னாதிபதியை பலம் இழந்து நீச்சம் பெற்றதுனால இவர்களுக்கு அந்த தன்னம்பிக்கையே இருக்கா சார். போய் இதை செய்ய நீங்க எந்த விது ஆரம்பிச்சு கொடுத்தாலும் இவர்களுக்கு பார்த்துக்கலாம், செய்து கொள்ளலாம், நான் என்ன செய்வது, நான் கரெக்டாக தான் செய்கிறேன், அது செய்ய மாட்டுது, அது சரியா வரல அப்படின்ற பக்குவத்துக்கு தான் வந்துருவாங்களே தவிர அவர்களுக்கு அந்த தன்னம்பிக்கை குறைந்து போய்விடும் சார். எனவே தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கொள்ளுங்கள். நான் சொல்லும் இந்த விதிப்படி லக்னாதிபதி இரண்டாம் வீட்டதி மூன்றாம் வீட்டதி பலம் இழந்திருந்தால் சம்பாத்தியம் என்பதே ஒரு கேள்விக்குறியாக அமர்ந்துவிடும், முயற்சி என்பதே ஒரு கேள்விக்குறியாக அமர்ந்துவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.